இப்போ இந்த ஜாதகத்தில் உங்களுடைய கேள்வி இரண்டாவது கேள்வி, இவருக்கு குழந்தை உண்டா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறீங்க.
ஆமா.
பொதுவாக ஒரு ஜாதகருக்கு குழந்தை இருந்து கன்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அஞ்சாம் பாவத்தை போய் பார்க்கலாம்.
ம்.
இங்கே கன்சீவ் ஆகுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இங்கே கன்சீவ் ஆகலை. அதனால லக்கண கொடுப்பினை அஞ்சாம் பாவத்துக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும்.
ஓகே.
இங்கே நமது கேள்விக்குரிய பாவம் அஞ்சாம் பாவம்.
ம்.
இங்கே லக்ன புத்திநாதன் சுக்கிரன் வந்து இவருக்கு செவ்வாய் நட்சத்திரம், சூரியன் உப நட்சத்திரத்தில் இருக்கிறார்.
ம்.
லக்கண புத்திநாதன் சுக்கிரன் இவர் ஜாதகத்துல செவ்வாய் நட்சத்திரம், சூரியன் உப நட்சத்திரத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து இவருக்கு பாவ புத்திநாதனா வரல,
ம்.
சூரியனும் பாவ புத்திநாதனா வரல.
ம்.
செவ்வாய் இருக்கிறது அஞ்சாம் வீட்டில் இருக்கார்,
ம்.
சூரியன் இருக்கிறது ஆறாம் வீட்டில் இருக்கார்.
ம்.
இங்கே லக்கண கொடுப்பினை குழந்தை பிறப்புக்கு சாதகமாக தான் இருக்கு.
ம்.
இங்க ஐந்தாம் பாவம் இவருடைய உயிர் அணுக்களை குறிக்கும்.
ம்.
இங்கே ஐந்தாம் பாவ புத்திநாதன் ராகு.
ம்.
ராகு ஐந்தாம் பாவ புத்திநாதன் ராகு. இவருக்கு எட்டாம் பாவ புத்திநாதனும் ராகு அமைஞ்சிருக்கார்.
ம்.
இந்த ராகு கிரகம் ராகுவுடைய நட்சத்திரத்துல குருவுடைய உப நட்சத்திரத்திலே இருக்கார்.
ம்.
அதனால ஐந்தாம் பாவ புத்திநாதன் ராகு சனி ராகு கேதுவாக அமைந்தாலோ அல்லது சனி ராகு கேதுவின் நட்சத்திரத்தில் அமைந்திருந்தாலோ பிறகு குழந்தை பிறப்புல பிரச்சனைகள் வரும், உயிரணுக்கள் குறைபாடு இருக்கும்.
ம். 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 ம்.
அடுத்தது இங்க குழந்தை உண்டா இல்லையா அப்படிங்கிறது இங்க கேள்வி.
ஆமா.
லக்ன ஐந்தாம் பாவ புத்திநாதன் ராகுவாக அமைஞ்சு ராகு ஸ்டார்ல இருந்து குரு புத்தி உபநட்சத்திரத்துல இருக்காரு. குரு வந்து இங்க ரெண்டாம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்துக்கும் புத்திநாதனா இருக்கிறார்.
ம்.
ராகு 5 8ஆம் பாவத்துக்கு தொடர்பு கொள்றதுனால இந்த 5ஆம் வீட்டிற்கு இந்த 8ஆம் வீடு 4ஆம் வீடா வர்றதுனால கரு நிற்காது இவர். கரு கலைப்பு அடிக்கடி ஏற்படும். அதனால இவருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகள் இங்க இல்லை அப்படிங்கிறத காட்டுறது. அடுத்து அப்படியே தசாபுத்திக்கு வருவோம். இவருக்கு திருமண பருவத்துல வந்து இவருக்கு சனி தசை நடந்திருக்கு. இந்த சனி கிரகம் இவருடைய ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்க சனி தசாநாதன் சனி ராகு நட்சத்திரம் சனி உபநட்சத்திரத்துல இருக்கிறார். ராகு 5 8ஆம் பாவ புத்திநாதனா அமைஞ்சு சனி 6ஆம் பாவ புத்திநாதனா அமைஞ்சிருக்காரு. அதனால இங்க 5 6 8ஆம் பாவ வேலை செய்யறதுனால இவருக்கு இந்த சனி தசை குழந்தை பிறப்புக்கு சாதகமாக அமையவில்லை. இங்க 5ஆம் பாவ கொடுப்பினையும் ராகு ராகு ஸ்டார்ல இருக்கிறாரு. நடப்பு தசாநாதனும் சனி ராகு ராகு ஸ்டார்ல இருக்கிறார். அதனால இவருக்கு திருமண பருவத்துல இவருக்கு வந்து குழந்தை பிறப்புக்கு இந்த சனி தசை உதவி பண்ணல.
ஓகே.
சரி, சனி தசைக்கு முன்னாடி குரு தசை வந்து உதவி பண்ணுமா அப்படின்னு ஒரு பார்வை பார்த்தோம்னா, 11ஆம் பாவ புத்திநாதன் குரு, 2ஆம் பாவ புத்திநாதன் குரு. குரு 5ஆம் பாவத்துல இருந்து சுக்கிரன் நட்சத்திரம் சனி உபநட்சத்திரத்துல இருக்கிறார். சுக்கிரன் 4ஆம் பாவ புத்திநாதனாகவும் சனி 5ஆம் பாவ புத்திநாதனா அமைகிறதுனால இந்த 5ஆம் பாவத்திற்கு இது 2 11ஆம் வீடா 12ஆம் வீடா அமைகிறதுனால இந்த குரு திசையும் இவருக்கு குழந்தை பிறப்பை அங்க தடை செஞ்சிருச்சு.
ஓ, ஓகே ஓகே.
பொதுவாக குழந்தை பிறப்புக்கு 3 வித காரணங்கள் இருக்கு. ஒருத்தர் சிலர் சுய இன்பத்தில் ஈடுபடுறதுனால அவருக்கு நரம்பு மண்டலங்கள் பலகீனமாக அமைகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உயிரணுக்கள் குறைபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. நரம்பு மண்டலங்கள் பலகீனமாகும் போது உணர்வு புலன்களும் பலகீனமாயிருது. இப்ப இவருக்கு 8ஆம் பாவம்ங்கிறது மர்ம உறுப்பை குறிக்கும். இவருடைய மர்ம உறுப்பு எந்த நிலையில இருக்கும் அப்படிங்கிறத 8ஆம் பாவம் காட்டும். இவருக்கு 8ஆம் பாவம் சனி ஸ்டார்ல ராகு சப்ல விழுந்திருக்கு.
எட்டாம் பாவ புத்திநாதன் சனி ராகு கேதுவாக அமைஞ்சு, அல்லது எட்டாம் பாவ புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் சனி ராகு கேதுவாக அமைஞ்சிருந்துச்சுன்னா அவருக்கு மர்ம உறுப்பு பலமிழந்து காணப்படும். அதாவது விரைப்புத்தன்மை இல்லாம காம உறவுல ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த எட்டாம் பாவ புத்திநாதன் காட்டுவார். இங்க கொடுக்கப்பட்ட ஜாதகத்துல எட்டாம் பாவம் சனி ராகு அமைஞ்சிருக்கிறது ஒரு மைனஸ். எட்டாம் பாவ புத்திநாதன் ராகு 6ல போய் இருந்து அவர் ராகு ஸ்டார்லயே அங்க அமைஞ்சிருக்கார். அதனால எட்டாம் பாவமும் சனி ராகுல விழுந்திருக்கு, அது நின்ற நட்சத்திரமும் ராகுவாக அமைஞ்சிருக்கு. அதனால இவருக்கு மர்ம உறுப்புல இவருக்கு பிரச்சனை இருக்கு, விரைப்புத்தன்மை என்பது இங்கே இருக்காது. இதே இது ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் அவங்களுக்கு மர்ம உறுப்புல உணர்வற்ற நிலை இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்டே தெரியாது, செக்ஸ் இன்ட்ரெஸ்டே அவங்களுக்கு வராது. இந்த வீடியோவை பார்க்கும் வாசகர்களுக்கு அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.